தமிழ் வணக்கம். நம்ம வந்து ஒரு சின்ன கிராமத்து வைத்தியம் சொல்லுவோமே, கிராமத்துகளில் அந்த வைத்தியம் அடிக்கடி செஞ்சு கொடுக்க முடியும். குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிக்கிட்டு மூச்சு விட முடியாது, மூச்சு திணறலாக இருக்கும், நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லுங்கள், மூச்சு விட முடியாமல் தவிக்குங்க, ரொம்ப பிரச்சனையாக பண்ணும் அந்த சளி பிடிச்சிருச்சுன்னா. அந்த சமயம் என்ன செய்வீங்கன்னா, கருந்துளசி இருக்குது பாருங்கள், கிராமத்துகளில் கிடைக்கும். நிறைய கிராமத்துகளில் கருந்துளசி செடி இருக்கும். செம்பருத்தி செடி இப்போ வீடு வீட்டுக்கு வச்சு உண்டாக்குறாங்க. செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி செ பூ, அந்த ஒத்த செம்பருத்தி பூவை பறிச்சுக்கிறணும். ஒரு மூ ஒரு மூணு பூ, ஒரு அஞ்சு பூ, குழந்தைங்கன்னா ஒரு மூணு பூ, பெரியவங்கன்னா ஒரு அஞ்சு பூ. அது அது அதுக்கு தகுந்தாப்புல கருந்துளசி இருக்குது பாருங்கள், அந்த இலைய குச்சியோடையே ஒடிச்சுக்கிறணும். அந்த குச்சியோடு அந்த பூவோட குச்சியோடு ஒடிச்சுக்கிறணும். ஒடிச்சு போட்டு இந்த செம்பருத்தி பூவையும் போட்டு கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு அதை நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு ஒரு ஐம்பது மில்லி, ஒரு நூறு மில்லி தண்ணி வச்சு கொதிக்க வச்சு ஒரு ஐம்பது மில்லி வர்றது வரைக்கும் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை எடுத்து குழந்தைங்கன்னா கொஞ்சம் தேன் போட்டு ஆற்றி கொடுக்கலாம். பெரியவங்கன்னா சும்மாவே சாப்பிட்றலாம். இதை கண்டிப்பாக இது செஞ்சு தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து காலையிலையும் சாயந்தரமும் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். காலையிலே வெறும் வயிற்றுல சாப்பிட்றணும். சாயந்தரம் நாலு மணி அஞ்சு மணிக்கு போல் ஒரு ஆறு மணிக்கு எல்லாருக்கும் வெறும் வயிறாக இருக்கும், அந்த நேரம் சாப்பிட்றணும். இது மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா அந்த மூச்சு விட கஷ்டமாக இருக்கிறது, நெஞ்சு வலி, அந்த நுரையீரல் பிரச்சனை அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. இது கண்டிப்பாக கை கண்ட வைத்தியம், அர்ஜென்ட்டுக்கு கொடுக்குற வைத்தியங்கள், செய்கிற வைத்தியங்கள். ஆஸ்பத்திரிக்கு போக முடியாமல் நிறைய பேர் கிராமத்துகளில், கிராமத்து மக்களுக்கு தான் இந்த வைத்தியம். நிறைய பேர் தவிப்பாங்க. அந்த சமயம் இந்த செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க. கிராமங்களில் நிறையா பேர் வந்து நாய் கடிச்சு போடுது. வீட்டு வளர்ப்பு நாயே ஒருத்தர் ஒருத்தர் கடிச்சு போடும். அது சில பேர் என்ன செய்வாங்க, போய் ஊசி போட்டு வந்துடுவாங்க. சில பேர் அசால்ட்டாக அதை விட்டுருவாங்க, சுண்ணாம்பு வச்சு தே இது பண்ணிவிட்டு விட்டுருவாங்க. அது அப்படி செய்யக்கூடாது. அது கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும்னா, சோற்று கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா, சோற்று கற்றாழையும் சோற்று கத்தாழையும் எல்லா கிராமங்கள்லையும் எல்லா வீடு பக்கத்துலேயும் நிறைய சோற்று கத்தாழை கிடைக்கும். இது வந்து கிராமத்துக்கு தான் இந்த வைத்தியம் பொருந்தும். சோற்று கத்தாழை எல்லா வீட்டுகள்லேயும் அங்கங்கே கிடைக்கும். அந்த சோற்று கத்தாழையை என்ன செய்யணும், அதை நேராக வகுந்துடணும். அந்த நேராக வகுந்து அந்த சா அந்த ஒரு பகுதியை எடுத்து அது கூட உப்பையும் அதையும் வச்சு நல்லா அந்த சோற்று கத்தாழை அந்த சோற்றுல இப்படி நல்லா கையில் மிக்ஸ் பண்ணணும். அந்த சோற்று கத்தாழை இப்படி எடுத்து நேராக வகுந்து ஒரு பகுதியை இப்படி எடுத்துக்கிறணும். அந்த நம்ம நாய் கடிச்ச அளவுக்கு அந்த ஓ தோலோடு எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஒரு பகுதியில் உப்பை அள்ளி வச்சு உப்பை முணுக்கி கல் உப்பை முணுக்கிடணும். முணுக்கி நல்லா அள்ளி வச்சு அதை நல்லா அதை அந்த சோற்று கத்தாழையில் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி அப்படியே அந்த க அந்த க ஆடையோடு அந்த அந்த பகுதியோடு எடுத்து வச்சு கட்டிடணும். அந்த நாய் கடித்த இடத்துல அந்த விஷத்தை அப்படியே கொண்டு வந்துடும். அந்த நாய் புண்ணை ஆற்றிரும். அந்த நாய் விஷம் வெ உள்ளே பரவாது. அது வந்து முக்கியமாக உள்ள வைத்தியம். இதெல்லாம் வந்து கிராமத்துக்கு கண்கண்ட வைத்தியங்கள். கிராமத்து மக்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த இந்த வைத்தியம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய செஞ்சு செஞ்சு ஆகணும். நிறையா பேர் நாய் கடிச்சு கடிச்சு ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நிறையா பேருக்கு கிராமத்துகளில் எலி கடிச்சிரும். வீட்டுகளில் நிறையா எலி இருக்கும். எலி கடிச்சிரும். அவங்க எங்கே படுத்தாலும் அவங்க எலி கடிச்சிரும். எலி கடிச்சுன்னா எலி கடி இழப்புன்னு சொல்லி அந்த இழப்பு வந்துடும். எலி கடி இழப்புன்னு. அதுக்கு என்ன செ பெருச்சாளியும் கடிச்சிரும். நிறையா பேர்களில் பெருச்சாளியும் நைட்டில் வாசலில் தூங்குவாங்க. சாப்பிட்டு வேலை பார்த்துட்டு வந்து அசந்து வாசலில் தூங்குவாங்க. அந்த நேரம் பெருச்சாளியும் வந்து அங்கே மேய்கிறது பெருச்சாளியும் கடிச்சு போடும். நிறையா பேருக்கு எலி கடிச்சிரும், பெருச்சாளி கடிச்சிரும். அதுக்காண்டி நம்ம என்ன செய்யணும்னா, சித்திரை மூலம்னு கடைகளில் மருந்து கடைகளில் கேட்டோம்னா அவங்க தருவாங்க. சித்திரை மூலம்னு சொல்லி மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா, ரெண்டாவது குளப்பாலைன்னு ஒரு இலை இருக்குது. குளப்பாலைன்னு கிராமத்து மக்களுக்கு தெரியும். தெரியாட்டி கூட மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கிடலாம். மூணாவது சிவனார் வேம்பு. சிவனார் வேம்புன்னு மரங்கள் கிராமத்துகளில் நிறையா மரங்கள் இருக்குது. அந்த அந்த அது தெரியும். அப்படி இல்லைன்னாலும் மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அதுவும் தருவாங்க. அடுத்து வெள்ளை இருக்குது. வெள்ளை இருக்குன்னு சொல்லி வெள்ளை இருக்குது. வெள்ளை கிடை நிறையா இடத்துல கிடைக்கிது. வெள்ளை இருக்குது, கிடைக்கிது. அதுவும் நமக்கு அப்படி கிடைக்கலன்னா மருந்து கடையில் இது நாலுமே கேட்டு வாங்கிக்கிறலாம். இந்த நாலையும் வாங்கி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அங்கே எல்லாம் அங்கே ஒன்றா சேர்த்து பவுடராகவும் கிடைக்கும், குச்சி குச்சியாகவும் கிடைக்கும், இலையாகவும் கிடைக்கும். மருந்து கடையில் விவரமாக கேட்டோம்னா இந்த மாதிரிக்கு கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கொஞ்சம் காய வச்சு உரலில் போட்டு இடிச்சிடணும். இடிச்சிட்டு மண்சட்டி இருக்குது பாருங்கள், மண்சட்டியில் வச்சு இதை கஷாயமாக வச்சுக்கலாம். இல்லைன்னா பவுட்ரு இருக்குது பாருங்கள், பவுட்ரு ஆக்கி அப்படியே கொஞ்சம் தேனில் குழச்சி குழச்சி குழந்தைங்களா இருந்தால் குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டுறலாம். நம்ம பெரியவங்களாக இருந்துச்சுன்னா கஷாயமாக மஞ்சட்டில் வச்சு கொஞ்சம் பவுட்ரு அள்ளி போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு தள்ளி போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிடலாம். அப்படியே இல்லைனாலும் வெந்நீரில் போட்டு இதை குடிச்சிடலாம். ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து குடிச்சிங்கன்னா அந்த எலிக்கடி இழப்பு, எலிக்கடி விஷம், அந்த பெருச்சாளி கடி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அந்த விஷம் அத்து போய் இதை தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு குடித்தா, காலையில் சாயந்தரம் குடித்தோம்னா கா அந்த விஷம் அத்து போயிடும். அந்த இழப்பு நிறையா பேருக்கு எலிக்கடி இழப்பு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இது சொல்லி வச்சு கேட்குற மருந்து அருமையான மருந்து. இந்த மருந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது அருமையான மருந்து. இந்த கிராமத்தில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து மருந்து கடைகளுக்கு போனீங்கன்னா கிடைக்கும். வாங்கிட்டு வந்து இதை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த எழுதிக்கிட்டு போங்க. எழுதிட்டு போயிட்டு இதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இடித்து ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே கண் கண்ட்ரோல் பண்ணும். அந்த இழப்பு வராது. அந்த எலிக்கடி விஷம் நம்ம உடம்புல சாராது. பெரியவங்களாக இருந்தால் கூட வயசாக வயசாக அது ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். அது குறைய ரொம்ப வாய்ப்பு இருக்குது. செஞ்சு.
நிறைய பேருக்கு நாய் கடிக்குது. நாய் கடி விஷம் இறங்கணும்னா நாய் கடித்து ஊசி போட்டாலும் கூட, ஊசி போட்டு வந்து இப்போ வந்தாலும் கூட அந்த விஷம் இறங்கிரும். அந்த ஊசி போடலைனாலும் குட்டி நாய் தானே கடிச்சிருச்சுன்னு ஒன்று செய்யணும்னு அச அசால்ட்டாக இருக்காதிங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா, பெயர்த்தி வேர், பேயாயித்தி வேர், பெயர்த்தி வேர்னு மருந்து கடைகளில் கேட்டால் கொடுப்பாங்க. கூடவே என்ன செய்றீங்கன்னா ஆலம்பட்டை, ஆலம்பட்டை, வேப்ப இலை, இது என்ன செய்யணும், எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அந்த க அந்த அந்த பேத்தி வேர் மட்டும் கடையில் வாங்கிட்டு வரணும். பாக்கி ஆலம்பட்டை கிடைக்கும் நிறையா, வேப்ப இலையும் கிடைக்கும். இது என்ன செய்யணும், மூணு ஒன்றா சேர்த்து நல்லா இடித்து கஷாயம் வச்சிடணும். வச்சு நல்லா நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டு காலையிலையும் சாயந்தரமும் காலையிலையும் சாயந்தரமும் தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு குடிக்கணும். குடிச்சிட்டு வந்தோம்னா நாலு நாய் கடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னா கூட அந்த அந்த விஷமாகப்பட்டது உடம்புல நாய் கடி விஷம், பூச்சி, வண்டு, கிராமத்து மக்களுக்கு இந்த கண்டிப்பாக அதை குடிச்சே ஆகணும். அவங்களுக்கு வந்து எங்கே பார்த்தாலும் பூச்சி கடிச்சு போடும், பூரான் கடிச்சு போடும், வண்டு கடிச்சு போடும், விஷ வண்டுகள். இந்த வே வண்டு கடிச்சு நிறையா பேருக்கு உடம்பெல்லாம் வந்து பரவிடும் அந்த வண்டு கடி. அந்த அந்த அதுக்கு இது ரொம்ப கண் கண்டிப்பாக இந்த மருந்து குடித்தாங்கன்னா தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு கண்டிப்பாக குடிக்கணும். குடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா இந்த விஷம் அப்படியே குறையும். அந்த உடம்புல உள்ள அந்த கெட்ட நீரை வெளியில் கொண்டு வந்து அந்த விஷத்தை எடுத்துரும். இது கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்றீங்க. இது மாதிரிக்கு நிறையா மருந்துகள் வந்து இது மாதிரி கிராமத்து மருந்துகள் வந்து கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நிறையா வைத்தியங்கள் தெரியும் எல்லா மக்களுக்கும். இதுவும் ஒரு முக்கியமாக உள்ள வைத்தியம், அதனால தான் சொல்கிறேன். இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்பவே நல்லது, அருமையான வைத்தியம். இது முக்கியமாக உள்ள வைத்தியம். நான் இப்போ சொன்னதெல்லாம் முக்கியமாக உள்ள வைத்தியம். இது கண்டிப்பாக இதை ரொம்ப ரிஸ்க் எடுத்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது, செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா நல்லது. அருமையான வைத்தியங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு இதுதான் வழி. குழந்தைங்கள அங்கங்கே கடிச்சு பிடுங்க, மண்ணில் அங்கங்கே விளையாடுங்க, போங்க வரும், கடிச்சு பிடுங்க, வண்டு கடிச்சு பிடும். அதுக்கெல்லாம் இது மாதிரி விஷம் பூரான் கடிக்கிறது, வ வண்டு கடி, இதுக்கெல்லாம் நிறையா மக்கள் வந்து மழை காலம் வந்துச்சுன்னா பாதிக்கப்படுவாங்க. அது அந்த உடம்புல சோர்ந்துக்கிட்டு தொந்தரவு கொடுக்கும். இந்த விஷமெல்லாம் குறைக்கிறதுக்கு தான் இந்த வைத்தியம். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு பத்தியமெல்லாம் இல்லை. அந்த மருந்து குடிக்கும்போதே பத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டோம்னா எந்த பத்தியமுமே கிடையாது. கண்டிப்பாக அதை சாப்பிட்டு பாருங்கள், அருமையான வைத்தியம். தமிழ் வணக்கம்.